சிறுதேக்கு 5 கிராம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் கருவேப்பிலை ஒரு பிடி இவை இரண்டையும் 200 மில்லி தண்ணீரில் காய்ச்சி பாதியாக ஆனதும் ஆறவைத்து மோரில் கலந்து உப்பு சேர்த்து 2 அல்லது 3 மாதம் குடித்து வந்தால் கர்ப்பப்பை கோளாறு மற்றும் ஹார்மோன் சுரப்பு சரியாகும். விக்கல் நிற்க. 1. கடுகை சூடுபடுத்தி இழைத்து தொண்டை குழியில் தடவினால் குணமாகும். 2. அரை தேக்கரடி கடுகை தண்ணீரில் காய்ச்சி குடித்தால் குணமாகும். 3. ஒரு தேக்கரண்டி சர்க்கரையை வாயில் போட்டு தண்ணீர் குடித்தால் குணமாகும். வெரகோஸ் வெயின்ஸ் குணமாக 2 ஸ்பூன் எலுமிச்சை சாறில் 1/2 ஸ்பூன் சீரகத்தை கலந்து சாப்பிட்டு வந்தால் வெரிகோஸ் வெயினால் ஏற்படும் இரத்த அடைப்பு குணமாகும். பாலுண்ணி உதிர சிவப்பு முள்ளங்கி இலையை உலர்த்தி சருகு போலாக்கி அதனை எரித்து சாம்பலாக்கி அந்த சாம்பலில் கொஞ்சம் எடுத்து ஆமணக்கு எண்ணெய் விட்டு குழப்பி ஒரு வெள்ளை துணி மீது தடவி பாலுண்ணி மீது சில தினங்கள் கட்டு போட்டால் உதிர்ந்து விடும். வைரஸ் குளிர் காய்ச்சல் குணமாக ஒரு பப்பாளி இலையுடன் 1 ஸ்பூன் சீரகம் மற்றும் 1/2 மஞ்சள் பொடி சேர்த்து நீர் விடால் அரைத்து சாற்றை மட்டும் தேன் சேர்த்து 30 மில்லிலிட்டர் காலை மாலை குடித்தால் குளிர் காய்ச்சல் குணமாகும். பிளேட்லெட்ஸ் அதிகரிக்கும். அஜீரணம் குணமாக அஜீரணம் ஏற்பட்டால் நீர்மோர் ஒரு டம்ளர் எடுத்து 2 சிட்டிகை பெருங்காயம் 1/4 ஸ்பூன் மிளகு பொடி கலக்கி சாப்பிட அஜீரணம் போகும். ஃபுட் பாய்சன் லேசாக ஏற்பட்டால் கூட ஒரு நாள் 3 முறை இதை குடித்து வர சரியாகும். வெற்றிலை. வெற்றிலை கொடியின் வேரைச் சுவைத்து விழுங்க பாடகர்களின் தொண்டை வெண்கலத்தை போல ஒலியை பெருக்கும். வெற்றிலை சாற்றோடு சமபங்கு இஞ்சிச்சாறும் தேனும் கலந்து உள்ளுக்கு கொடுக்க சுவாச கோளாறுகள் அத்தனையும் குணமாகும். திரிகடுகம் எனப்படும் சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய மூன்றும் சேர்ந்த மருந்தோடு வெற்றிலை சாறும் தேனும் கலந்து உள்ளுக்கு கொடுக்க ஆஸ்துமா என்னும் மூச்சிரைப்பு நோய், நெஞ்சு சளி, இருமல் குணமாகும். பாம்பு கடித்தவருக்கு உடன் வெற்றிலை சாறு பருக கொடுப்பதால் விஷம் முறிந்து குணமாகும். இதனாலேயே இதற்கு நாகவல்லி என்றும் ஒரு பெயர் விளங்குகிறது. டொன்சலைடஸ் குணமாக தொண்டையில் சதை வளர்ச்சி உள்ளவர்கள் ஜாதிக்காயுடன் கடுக்காய், சித்தரத்தை, திப்பிலி ஆகியற்றை சம அளவு எடுத்துக்கொண்டு வால்மிளகு 2 பங்கு கூட்டி நன்கு பொடியாக்கி கொள்ளவும். அதில் 2 முதல் 4 வரை சிட்டிகை அளவு தேனில் கலந்து உட்கொண்டு வரலாம். இப்படி தொடர்ந்து 2 அல்லது 3 மாதங்கள் செய்து வர தொண்டையில் சதை வளர்ச்சி குணமாகும்.
இருமல் சூரணம். ஓமம், சுக்கு, மிளகு, திப்பிலி, கடுக்காய் தோல், அக்ரகாரம், சித்தரத்தை சம அளவு எடுத்து அரைத்து நாட்டுச் சர்க்கரை சேர்க்க வேண்டும். அதில் 5 சிட்டிகை அளவு வாயில் அடக்கிக் கொண்டால் கோழை வெளியேறி வறட்டு இருமல் அடங்கும். விக்கல் சூரணம். 8 பங்கு திப்பிலி, 10 பங்கு சீரகத்தை அரைத்து வைத்துக்கொண்டு சிறிதளவு தேனில் குழைத்து சாப்பிட்டால் விக்கல் அடங்கும். குளுக்கோஸ் நேரடியாக உடலுக்கு கிடைக்க தினசரி 2 பேரீச்சம்பழம் சாப்பிட்டு பால் சாப்பிட குளுக்கோஸ் நேரடியாக உடலுக்குள் சேருகிறது. குழந்தைகளுக்கு வாய்ப்புண். குழந்தைகளுக்கு வாய்ப்புண் இருந்தால் இதற்கு சிறிது பாலில் மாசிக்காய் அரைத்து அத்துடன் சிறிது தேனையும் கலந்து நாக்கில் தடவ குணமாகும். குழந்தைகளின் இருமல் சளி குணமாக 1. துளசி சாறும் வெற்றிலை சாறும் கலந்து 5 முதல் 10 வரை சொட்டு எடுத்து தினமும் அதிகாலை மற்றும் மாலையில் கொடுக்க குணமாகும். 2. மஞ்சள் தூள் 5 கிராம் எடுத்து 1 லிட்டர் நீரில் கலந்து ஒரு கைப்பிடி அளவு தும்பை இலை அதில் போட்டு நன்கு காய்ச்சி வரும் ஆவியை பிடித்தால் மார்பு சளி நீங்கும். 3. ஒரு துண்டு விரலிமஞ்சளை ஆமணக்கு நெய்யில் ஊற வைத்து சுட்டு வெளியாகும் புகையை பிடித்தால் சளி, மூக்கு ஒழுகுதல், ஒற்றை தலைவலி குணமாகும். வயிற்று பிரச்சனைகள் தீர வயிற்று கடுப்பு நீங்க வெந்தயத்தை நன்றாக அரைத்து தயிரில் கலந்து சாப்பிட குணமாகும். வயிற்று உப்புசம் நீங்க சாதம் வடித்த கஞ்சியில் சிறிது மஞ்சள் தூளை கலந்து தெளிய வைத்த பின் அந்த நீரை அதிகாலையில் அருந்தவும். வயிற்று பூச்சியை போக்க மாங்கொட்டை பருப்பை நன்றாக உலர்த்தி தூள் செய்து அதிகாலையில் சிறிது தேனில் குழைத்து சாப்பிட்டால் போதும். பூச்சிகள் வெளிப்படும். கடுக்காய். கடுக்காயும் காசு கட்டியும் சம அளவு எடுத்து அரைத்து நாக்கு புண்ணுக்கு தடவினால் குணம் கிடைக்கும். கடுக்காய் தூளையும் பசு நெய்யையும் சம எடை எடுத்து ஒரு பீங்கான் ஜாடியில் போட்டு ஒரு மெல்லிய துணியால் மூடி 40 நாள் வெயிலில் வைத்து வடிகட்டி 5 முதல் 10 மி.லி. அளவு காலை மாலை உண்டு வந்தால் மலச்சிக்கல், வயிற்றுப் புண், மூல முளை, பவுத்திரம் போன்ற நோய்கள் தீரும். கடுக்காயை தட்டி துணியில் முடிந்து ஆமணக்கு எண்ணெயில் விட்டு சூரிய ஒளியில் வைத்து பின் அதை கண்களில் பிழிந்தால் மேக நோயில் வரும் கண் நோய், கண் பீளை வடிதல், கண் சிவப்பு நீங்கும். கடுக்காயை நீரில் ஊறவைத்து வடிகட்டிய நீரை வெயிலில் குழம்பாகும் வரை வைத்து 5 முதல் 10 மி.லி. கிராம் அளவு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உண்டால் இரைப்பை பலப்படுவதோடு நாட்பட்ட மலச்சிக்கலும் தீரும்.
நீர்க்கடுப்புக்கு மருத்துவ டிப்ஸ். நீர்க்கடுப்புக்கு சீரகம், சோம்பு, வெந்தயம், சின்ன வெங்காயம், கொத்தமல்லி விதை இது எல்லாத்தையும் சம அளவு எடுத்து அரைச்சு மோர் அல்லது தயிர்ல கலந்து குடிக்கலாம். இல்லாட்டியும் இதையெல்லாம் பொடியாக்கி தேனிலும் நெய்யிலும் கலந்து சாப்பிடலாம். நீர்க்கடுப்பு உடனே குணமாயிடும். வீட்டு வைத்தியம். விக்கல் வரும்போது 1 கிண்ணம் அளவு தயிரை எடுத்து 1 தேக்கரண்டி உப்பு சேர்த்து கலந்து மெதுவாக குடித்து வர விக்கல் குணமாகும். வெற்றிலை சாறை கொதிக்க வைத்து அந்த சாறை நெற்றியில் பற்று போட்டு வந்தால் ஓயாத சளி குணமாகும். ஆமணக்கு எண்ணெயை கழுத்தில் சுளுக்கு ஏற்பட்ட இடத்தில் தடவி அதன் மேல் புளிய இலையை ஒட்ட வைத்து 2 மணி நேரம் கழித்து வெந்நீரால் உருவி விட்டால் கழுத்தில் ஏற்பட்ட சுளுக்கு குறையும். தூக்கமின்மை குணமாக வெங்காயத்தை தோல் உரித்து அதில் சிறிதளவு உப்பை போட்டு தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி வேக வைக்க வேண்டும். நன்றாக வெந்தவுடன் அந்த நீரை வடிகட்டி கொள்ள வேண்டும். வெங்காய தண்ணீரை எடுத்து இரவில் உண்ணும் சுடுசோற்றில் கலந்து சாப்பிட்டு வந்தால் தூக்கமின்மை குறையும். கருந்துளசி. தினமும் அதிகாலையில் 2 முதல் 4 கருந்துளசி இலைகளை வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வர ஒவ்வாமை மற்றும் கிருமி தொற்றினால் ஏற்படும் சளித்தொல்லையிலிருந்து காத்து கொள்ளலாம். பாற்கடலில் பள்ளி கொண்ட திருமாலின் அபிஷேக பொருளான துளசியை கபப்பொருட்களின் ஒவ்வாமையால் தோன்றும் சளித்தொல்லையை நீக்க பயன்படுத்தலாம். தேமல் குணமாக எலுமிச்சை தோலை உலர்த்தி தூளாக்கி சம அளவு பொரித்த படிகாரத்தை சிறிது தண்ணீர் சேர்த்து குழைத்து தேமலில் பூசி குளித்து வந்தால் தேமல் குறையும். மஞ்சள் இடித்து நல்லெண்ணெயில் போட்டு காய்ச்சி தேமல் மேல் தேய்த்து வந்தால் தேமல் குறையும். துளசி இலை வெற்றிலை எடுத்து அரைத்து தேமல் மேல் பூசினால் தேமல் நீங்கும். கண்ணிலிருந்து நீர் வருகிறதா? சூடு அதிகமாகி கண்ணிலிருந்து நீர் வருகிறதா? கண்களை கசக்கிக் கொண்டே இருக்கணும் போல தோன்றுகிறதா? ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் எடுத்து கொள்ளுங்கள். குக்கரை திறந்தவுடன் சாதத்திலிருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு சின்ன வெள்ளை துணியில் வைத்து மூட்டையாக கட்டி இந்த விளக்கெண்ணெயில் தேய்த்து கண் இமைகள் மீது ஒற்றி ஒற்றி எடுங்கள். இதுபோல 3 நாள் செய்தால் 4ஆம் நாள் கண் தெளிவாக தெரிவதோடு வலியும் இருக்காது.
எண்ணெய் பிசுபிசுப்பு தீர துத்தி இலை காய்ந்தது 100 கிராம், வேப்பிலை காய்ந்தது, சிறுபயறு 1/2 கிலோ, 100 கிராம் வெள்ளை மிளகு, 20 கிராம் முல்தானி மட்டி 1/4 கிலோ இவற்றை ஒன்றாக கலந்து அரைத்து கொள்ளவும். தேவையான அளவு எலுமிச்சை சாற்றில் கலந்த முகத்தில் பூசி வர முகம் பளபளக்கும், அழகாவும் ஜொலிக்கும். முடி நீளமாகவும் ஸ்ட்ராங்காகவும் வளர என்ன செய்ய வேண்டும்? 1. முட்டை வெள்ளை கருவை தனியாக எடுக்கணும். இதனுடன் நல்லெண்ணெய் கொஞ்சம் கலக்கணும். தலையில் தேய்த்து ஊற வைக்கணும். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து குளிக்கணும். 2. பாசிப்பருப்பு வெந்தயம் இரண்டையும் தண்ணீரில் ஊற வைத்து பின்பு மாவாக அரைத்து கொள்ளவும். தலையில் நல்லெண்ணெய் தேய்த்து அரை மணி நேரம் கழித்து அரைத்த மாவை தலையில் தேய்த்து குளிக்கவும். இதனால் கூந்தல் அழகாக்கும் பளபளப்பாகவும் இருக்கும். காது பிரச்சளைகள் நீங்க துளசி சாறு, கரிசாலை சாறு சமன் கலந்து காதிலிட காதுவலி, காதில் சீழ்வடிதல் குணமாகும். தூதுவேளை கஷாயம் சாப்பிட்டு வர காது மந்தம் நீங்கும். மிளகு, வெள்ளப்பூண்டை தட்டி துணியில் முடிந்து காதில் பிழிய காதடைப்பு குணமாகும். எலுமிச்சை சாறு 2 சொட்டு காதிலிட வலி, குடைச்சல் தீரும். தூதுவேளையிலை சாறு 2 சொட்டு காதில் விட இரைச்சல் நீங்கும். வீட்டு வைத்தியம். கண்டங்கத்திரிப்பூ, நல்லெண்ணெய், வேப்ப எண்ணெய் ஆகியவற்றை சேர்த்து காய்ச்சி மூலத்தில் தடவி வந்தால் மூலநோய் குறையும். 10-15 கருஞ்சீரக விதைகளை மென்று தின்று வந்தால் நினைவாற்றல் பெருகும். ஒற்றை தலைவலி ஏற்படும் போது 1 டம்ளர் கேரட் சாறில் சிறிது வெள்ளரிக்காய் சாறு மற்றும் பீட்ரூட் சாறு கலந்து குடித்து வந்தால் ஒற்றை தலைவலி குறையும். அத்திக்காயை எடுத்து நன்றாக அரைத்து வடிகட்டி அதன் சாறை கால் ஆணி மீது தடவி வந்தால் கால் ஆணி குறையும். கால் மிருதுவாகும். காய்ச்சல், உடல் வலி குணமாக ஒரு பிடி நாயுருவி இலையுடன் 2 பூண்டு பற்கள், 5 மிளகு சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணீரில் கொதிக்க பாதியாக வைத்து வெல்லம் சேர்த்து காலை மாலை குடித்தால் காய்ச்சல், உடல் வலி போகும் மற்றும் நுரையீரல், கல்லீரல் பலமாகும். வயிற்றுப்புண், வயிற்றுவலி குணமாக கைமருந்து. ஓமம் -1 கப், பனங்கற்கண்டு -1 கப், நல்லெண்ணெய் -1 கப். ஓமத்தை நன்கு அரைக்கவும். பிறகு துணியில் கெட்டி பால் பிழிந்து அதனை நான்ஸ்டிக் சட்டியில் ஊற்றி நன்கு கொதிக்கவிடவும். கொதித்ததும் பனங்கற்கண்டு போட்டு காய்ச்சவும். திரண்டு கெட்டியாக வரும்போது நல்லெண்ணெய் ஊற்றி கிளறி இறக்கிவிடவும். இதை ஒரு பாட்டிலில் போட்டு வைக்கவும். இதை ஒரு மாதம் காலை 1 ஸ்பூன், இரவு 1 ஸ்பூன் என தொடர்ந்து சாப்பிட்டால் வயிற்றுவலி, அல்சர் பறந்து போய்விடும்.
மூலம் குணமடையும். ஆவரம் பூவை நிழலில் உலர்த்தி பொடி செய்து அதனுடன் அதே அளவு அருகம் புல்லை வேருடன் சேகரித்து சுத்தம் செய்து இடித்து சூரணம் செய்து இரண்டு தூளையும் ஒன்றாய் கலந்து ஒரு சீசாவில் போட்டு வைக்கவும். தினமும் காலை மாலை அரை தேக்கரண்டியளவு பசு நெய் சேர்த்து குழைத்து சாப்பிட்டு வந்தால் மூலநோய் குணமடையும். வெண்டைக்காய் விதையை கொஞ்சம் பார்லி கஞ்சியில் போட்டு காய்ச்சி 3 நாள் வரை சாப்பிட்டு வந்தால் சிறுநீர் கழிக்கும்போது ஏற்படும் எரிச்சல் இல்லாமல் போகும். உணவு சாப்பிடுவதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்னதாக தினசரி அரை டீஸ்பூன் ஆலிவ் எண்ணெயை சாப்பிட்டு வந்தால் இரத்த குழாயில் கொழுப்பு படியாமல் தடுக்கலாம். இதனால் ஆயுள் அதிகரிக்கும். துளசி மனித மூளைக்கு வலிமையை கொடுக்கக்கூடியது. அதற்கு துளசி இலையை ஒரு டம்ளரில் பறித்து போட்டு ஊற வைத்து அந்த நீரை பாட்டி வைத்தியம். 1. வயிற்று பூச்சிகள் ஒழிய. பாகற்காயின் விதையை அரைத்து பாலுடன் கலந்து அருந்திவர வயிற்று பூச்சிகள் ஒழியும். 2. இரத்த சோகை மற்றும் அரிப்பு தீர. வேப்பமரத்தின் இலைகளை அரைத்து சிறு உருண்டை சாப்பிட்டு வர இரத்த சோகை மற்றும் அரிப்பு நீங்கும். 3. தலைவழுக்கை மாற. 5 கிராம் மிளகையும் 5 கிராம் உப்பையும் எடுத்து கொண்டு எலுமிச்சை சாறு சேர்த்து நீர் சேர்க்காமல் நன்றாக முழுவென்று அரைத்து கிடைக்கும் விழுதை இரவில் பனியில் வைத்து காலையில் எடுத்து வழுக்கையுள்ள இடத்தில் தேய்த்து 2 மணி நேரம் ஊறிய பிறகு சீயக்காய் தேய்த்து குளிக்க வேண்டும். இவ்வாறு 6 மாதம் செய்து வர வழுக்கை மறைந்து முடிவளர ஆரம்பிக்கும்.